அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளில் ஆவியான வெளிப்படுத்துகிற சத்தியம், மண்ணினாலே ஏன் மனுஷனை உண்டாக்கினார்? இந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாவது வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். நீங்க எண்ணி பாருங்க, அவர் எதனாலேனாலும் ஒரு மனுஷனை உண்டாக்கியிருக்கலாம். கல் இருந்திருக்கு, கட்டை இருக்கு, எத்தனை வேணாலும். ஏன் தேவன் மனுஷனை மண்ணினால் ஏன் தீர்மானித்தார்? இந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில நிலையானது பார்த்தீங்கன்னா மண்ணு மட்டும்தான். இந்த பூமியில கடைசி வரைக்கும் அவர் உண்டாக்கின பூமியில, அதாவது பெரும் மலை கூட, பெரிய மலைகள் கூட நியாய தீர்ப்புல அந்த மலைகளும் பிளந்து போகும், அதோட அடையாளம் மாறிடும். இந்த பூமியில் எடுத்தீங்கன்னா ஒரு பாறை நம்ம உடைச்சி அதை பவுடராக்குனா கூட அந்த பாறையுடைய தன்மை மாறிடும். நீங்கள் எந்த பொருளை எடுத்தாலும் சரி, மரங்களாலும் சரி, அதோட தன்மை மாறிடும். ஆனால் இந்த மண்ணுடைய காரியம், ஒரு மண்ணை எப்படி தான் ஒரு மண்ணை நம்ம மீண்டுமாக அதை சுத்தமாக ஒரு நல்ல தூசி அளவுக்கு நம்ம அதை அரைச்சிட்டா கூட சரி, அந்த தூசியம் என்னவாகும்னா அது பறக்கும், காற்றில் பறக்கும். மீண்டுமாக அது எவ்விடத்துக்கு வரும்னா இதே பூமிக்கு தான் வரும். அந்த தூசி நம்ம ஒரு இடத்துல படிஞ்சிருக்கிற தூசியை நம்ம அப்படியே விட்டு பாருங்க, அது சிறிது நாள் ஆகும்போது அந்த தூசியும் கட்டியாகும். அதோட மண்ணோட தன்மை மாறவே மாறாது. பாறையை வெப்பப்படுத்தினா அது உருகி போகும், மண்ணோட தன்மை அப்படியே இருக்கும். அதனால் தேவன் எவ்வளவோ ஞானம் நிறைந்த தெய்வம். எத்தனையோ காரியத்தில் தேவன் சிருஷ்டித்திருக்கலாம். ஆனால் மனுஷனை அவர் தீர்மானித்த காரியம் மண் இந்த பூமியில் கடைசி வரை நிலையானது. தேவன் நியாய தீர்ப்பிலும் சரி, பர்வதங்கள்லாம் பிளந்து போகும், ஆனால் மண்ணுடைய தன்மை அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் தேவன் ஞானம் நிறைந்தவர். சரி, ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் ஆவியானவரே இந்த சத்தியை வெளிப்படுத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவர் இருக்கிற தேவனே, உங்களோட நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.